வணக்கம். இன்னித்த வீடியோ என்ன அப்படின்னா செறுபயிறு thoran கேரளா ஸ்டைல். செறுபயிறுனா பச்சை பயிறு. அந்த பச்சை பயிரை நம்ம ஒரு அரை மணி நேரம், நான் வந்து சுடுதண்ணியில் ஊற வைக்கிறதுனால அரை மணி நேரம் போகிறோம். நல்லா சோக் பண்ணிவிட்டு குக்கரில் ப்ரெஷரில் வேவிச்சு எடுத்துக்கணும். அதில் வேணும்னா கொஞ்சம் சால்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். அந்த இதில் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் கொஞ்சம் சால்ட்டு இதில் போட்டுக்கலாம். ஏன்னா அதுக்கப்புறம் தேங்காய் ஆட் பண்ணும்போது திருப்பி நம்ம கொஞ்சம் சால்ட்டை ஆட் பண்ணணும். இப்போ தேங்காய் கூட ஒரு ஸ்பூன் ஜீரகம், அப்புறம் மஞ்சத்தூள் ஒரு சின்ன ஸ்பூன், மிளகாத்தூள் வந்து நம்ம காரத்துக்கு தகுந்தபடி. அதை வீட்டில் எத்தனை மெம்பர்ஸ், நான் எப்போவுமே என் வீடியோவில் அதான் சொல்லுவேன், எத்தனை பேருக்கு நம்ம செய்கிறோமோ அதை பொறுத்து காரத்துக்கு பொறுத்து மிளகாத்தூள் போட்டுக்கணும். நான் அதில் போட்டிருக்கிறது தேங்காய், ஜீரகம், மஞ்சத்தூள், மிளகாத்தூள். அப்புறமா இது கூட வெள்ளைப்பூண்டு. வெள்ளைப்பூண்டு வந்துட்டு ஒரு நாலு பல்லு தான் எடுத்திருக்கேன். அந்த நாலு பல்லையும் இதில் போட்டுட்டு க்ரஷ் பண்ணிக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, க்ரஷ் பண்ணிக்கணும். அப்போ ஒரு ஓட்டு ஓட்டினதுக்கப்புறமா இது மிக்ஸ் ஆகிடும். அப்போது இதை வந்து நம்ம கொஞ்சம் ஓட்டினதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக கருவேப்பிலையும் இதில் போட்டு ஜஸ்ட் ஒரு பல்ஸில் ஒரு டேர்ன் பண்ணிக்கணும், திருப்பிக்கணும் நம்ம அது. இப்போ அதை வந்து தேங்காய் ஜீரகம் இதெல்லாம் க்ரஷ் பண்ணி எடுத்தாச்சு. இனி தான் அந்த கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுட்டு ஜஸ்ட் ஒரு பல்ஸில் வச்சு எடுத்துக்கணும் அது. அப்புறமா தாளிக்கும் போதும் கருவேப்பிலை ஆட் பண்ணுவோம். ஜஸ்ட்டு கொஞ்சமாக இது பண்ணிக்கிறது நல்லது, நல்ல வாசனையாக இருக்கும். அப்புறமா நம்ம பேன் அடுப்பில் வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் தான் அதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இது கேரளா ப்ரிப்ரேஷன். அப்போ நான் ஆனால் என்ன பண்ணுறேன்னா, இது சிங்கப்பூர்லேருந்து நான் சமைக்கும்போது நான் கே தேங்காய் எண்ணெய் கம்மியாக இருக்கிறதுனால first cooking oil, canola oil ஊற்றிட்டு அதுக்கப்புறமா எல்லா பொரியலுமே தேங்காய் எண்ணெய் ஊற்றுவேன். இது கேரளாவிலேருந்து செய்கிறதோ இல்லை தேங்காய் எண்ணெய் அவைலபிளாக இருந்தால் தேங்காய் எண்ணெயில் பண்ணுறது தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ எண்ணெய் விட்டாச்சு. என்னட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, அப்புறம் ரெண்டு வரமிளகா வந்து கட் பண்ணி அதில் போட்டுக்கணும், தாளிச்சிக்கணும். தாளித்ததுக்கப்புறமா நம்ம இந்த கொஞ்சம் கருவேப்பிலை இப்போ போடுறோம், லாஸ்ட்லேயும் கொஞ்சம் கருவேப்பிலை போடுவேன். என்னோடய சமையலில் எப்போவுமே நான் கொஞ்சம் கருவேப்பிலை ஃபைனலி போடுவேன். அதுக்கப்புறம் இந்த பயிரை வேக வச்சது அதில் போட்டுக்கணும், பச்சை பயிரை போட்டுட்டு கொஞ்சம் நல்லா கிளறி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த அரைச்சி வச்சது தேங்காயெல்லாம் போடணும். இப்போ இது வந்து பொரியலாகவும் நம்ம சாப்பிட்லாம். இல்லை நவராத்திரிக்கெல்லாம் கொலு சமயத்தில் நிறைய சுண்டல் வகைகள்லாம் பண்ணும்போது இது ஒரு வெரைட்டியாக பண்ணலாம், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, வெஜிடபிள்ஸ் எதுவும் இல்லை வீட்டில் அப்படிங்கும்போது இந்த மாதிரி பயிர் வர்க்கங்கள் எதுவும் இதுலேயே இன்னொன்று இருக்குது, தட்டைப்பயிறுங்கிற அதையும் இதே ஸ்டைலில் பொரியல் பண்ணலாம். இப்போ நான் சால்ட்டு இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு வேக வைக்கும்போது உப்பு போடலை, அதனால் சால்ட்டு தேவையான அளவு போட்டுட்டு இப்போ நம்ம க்ரஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, தேங்காய், ஜீரகம், மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள், இது எல்லாமே, அப்புறம் வெள்ளைப்பூண்டு. வெள்ளைப்பூண்டு வந்து நாலு பல் போட்டு அதை ஒட்டி கொஞ்சமாக கருவேப்பிலையும் இதில் போட்டிருக்கோம். அதையெல்லாம் வந்து நம்ம க்ரஷ் பண்ணது அதையெல்லாம் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு கொஞ்ச நேரம் அடுப்பில் வைக்கணும். அது மூடி வைக்கணும்னு தேவையில்லை, அந்த சூடுலேயே கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அப்புறம் ஃபைனலி ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி திருப்பியும் கொஞ்சம் கருவேப்பிலை. என்னோடய எல்லா சமையல்லையுமே நான் எப்போவுமே கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை போடுவேன் நான். ஏன்னா அது ரொம்ப ஃப்ரை ஆகாமல் அதோட கொஞ்சம் நியூட்ரியன்ஸ் அடிஷ்னலாக கிடைக்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணுறது. இது நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்பூன் மாதிரி தண்ணியை ஊற்றி கழுவி விட்டாச்சு. கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சுட்டு அதை தேங்காய் அரைப்பு அரைச்சது போட்டிருக்கோம் இல்லையா, அப்போ அது வேகிற டைமுக்காக நம்ம கொஞ்சம் நேரம் வச்சுக்கலாம். ஒரு three five minute three to five minutes வச்சுக்கலாம் வேணும்னா. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இப்போ வந்து நான் சொல்ல வரேன், நான் தேங்காய் எண்ணெய் நான் ஃபைனலி கொஞ்சம் விடுவேன். ஏன்னா ஃபஸ்ட்டு நான் வந்து கனோலா ஆயில் போட்டதுனால தேங்காய் எண்ணெய் நம்ம ஆரம்பத்துலேயே தேங்காய் எண்ணெய் பண்ணால் ஃபைனலி தேங்காய் எண்ணெய் விடணும்னு தேவையில்லை, அவசியம் இல்லை. இப்போ இந்த கொஞ்சம் கருவேப்பிலையும் விட்டுட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இது. யூஸ்வலாக இதே மெத்தடில் நிறையா thoran பண்ணலாம் பொரியல் வந்து. இந்த தேங்காய் ஜீரகம், அந்த பூண்டு பிடிக்காதவங்களுக்கு ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம் கூட வச்சு இது பண்ணிக்கலாம், க்ரஷ் பண்ணிக்கலாம். இதில் பூண்டு பிடிக்காதவங்க, பூண்டு யூஸ் பண்ணாதவங்களுக்கு அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இப்போ தான் நான் வந்து தேங்காய் எண்ணெய் விடுறேன். இப்போ இப்போ நம்ம கருவேப்பிலை அதுலேயும் போட்டு இது பண்ணியிருக்கோம், க்ரஷ் பண்ணியிருக்கோம். அப்புறம் ஃபஸ்ட்டு தாளிக்கும் போதும் கொஞ்சம் போட்டேன், அது கொஞ்சம் கூட நல்லா ஃப்ரை ஆகிருக்கும். ஃபைனலி போட்ட கருவேப்பிலை கொஞ்சம் வாசனையாகவே இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ அப்படி பச்சை பயிறு thoran இது பண்ணியாச்சு. செஞ்ச சீக்கிரமாக செய்கிற ஒரு பொரியல் இது. இனி வந்து நம்ம அதை வந்து சர்விங் டிஷ்ஷில் மாற்றிக்கலாம். இப்போ நான் வந்து இது டேஸ்ட் பண்ணுறதுக்காக ஹஸ்பண்டுக்கு தான் கொடுத்தேன். ஒரு டேஸ்ட் பண்ணிவிட்டு நல்லாயிருக்கு அப்படின்னாரு. இப்போ சர்வ் சர்விங் இதில் மாற்றியாச்சு. அப்போ எல்லாருமா இது பார்த்து ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்க வேண்டாம். Thank you.